கேரளாவில் தாக்குதலுக்கு ஆளான யோகோவா சாட்சிகள் அமைப்புக்கு பல நாடுகள் தடை. ஏற்கனவே பல தாக்குதல்களை சந்தித்த அமைப்பு. யார் இவர்கள்? கேரள மாநிலம் கொச்சியில் யோகோவா சாட்சிகள் அமைப்பின் கூட்டத்தில் தாக்குதல்கள் நடைபெற்ற சம்பவம் கேரளாவை உலுக்கியுள்ளது. அதே நேரம் இந்த அமைப்பினரின் சர்ச்சைக்குரிய கொள்கைகள் காரணமாக பல நாடுகளில் தடைகளை சந்தித்துள்ளனர். கடும் கட்டுப்பாடுகளை எதிர்கொண்டுள்ளனர். தீவிரவாத தாக்குதல்களை கூட எதிர்கொண்டுள்ளனர். ஆனால் அதனை நடத்தியவர்களும் அந்த அமைப்போடு தொடர்புடையவர்கள் என்பது கூடுதல் தகவல். யார் இவர்கள், இவர்களின் கொள்கை கோட்பாடு என்ன என்பதை சுருக்கமாக பார்க்கலாம். யோகோவா சாட்சிகள் அமைப்பு 1870ஆம் ஆண்டு அமெரிக்காவில் தொடங்கப்பட்டது. இவர்கள் கிறிஸ்தவ மதத்தின் சில முக்கிய கொள்கைகளில் இருந்து முற்றிலுமாக வேறுபட்டவர்கள். தனி மதம் என்று கூட வரையறுக்க முடியும். குறிப்பாக ட்ரைனிட்டி எனப்படும் மூன்று கடவுள் கொள்கையை இவர்கள் நம்புவதில்லை. தனி விவிலிய மொழிபெயர்ப்பை வைத்துள்ளனர். பள்ளி கல்லூரி படிப்பை இவர்கள் ஊக்குவிப்பதில்லை. மத கல்வியை ஊக்குவிக்கின்றனர். கிறிஸ்தவர்களின் மிக பெரும் பண்டிகைகளான கிறிஸ்துமஸ், ஈஸ்டர் ஆகியவற்றை இவர்கள் கொண்டாடுவதில்லை. இரத்த தானத்தை கடுமையாக எதிர்க்கின்றனர். உயிர் போகும் நிலை ஏற்பட்டாலும் இரத்த தானம் மூலம் இரத்தம் பெறக்கூடாது என்று கொள்கை வகுத்துள்ளனர். எந்த நாட்டின் இராணுவத்திலும் இவர்கள் உறுப்பினர்களாக சேருவதில்லை. தேசிய கொடி, தேசிய கீதத்திற்கு மரியாதை செலுத்துவதை இவர்கள் விரும்புவதில்லை. 1985ஆம் ஆண்டு இந்த கொள்கையை பின்பற்றிய மாணவர் ஒருவர் கேரளாவில் இந்திய தேசிய கீதத்தை பாட மறுத்ததால் பள்ளிக்கூடத்தில் இருந்து நீக்கப்பட்டார். அமெரிக்காவில் இந்த கொள்கை கொண்டவர்களுக்காக சில சட்டங்களை அந்நாட்டு அரசு திருத்தம் செய்துள்ளது. இந்த அமைப்புக்கு கிறிஸ்தவ உலகில் ஆரம்பத்தில் கடும் எதிர்ப்பை சந்தித்தது. ரஷ்யாவில் உள்ள ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்தவர்களின் கடும் எதிர்ப்பால் யோகோவா சாட்சிகள் அமைப்பு 2017ஆம் ஆண்டு தடை செய்யப்பட்டது. ஜெர்மனியின் நாசிகள் இந்த அமைப்பை தடை செய்து வைத்திருந்தனர். 1950ஆம் ஆண்டு ஈஸ்ட் ஜெர்மனியில் கம்யூனிஸ்டுகள் இந்த அமைப்பை தடை செய்தனர். 2005ஆம் ஆண்டுதான் பெர்லினில் இந்த தடை நீக்கப்பட்டது. இருப்பினும் தற்போதும் சீனா, சிங்கப்பூர், வியட்நாம் உள்ளிட்ட 40க்கும் மேற்பட்ட நாடுகள் இந்த பிரிவை முழுவதுமாகவோ அல்லது கட்டுப்பாடுகளை விதித்தோ தடை செய்துள்ளன. இந்த அமைப்பின் பல தலைவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சில முஸ்லிம் நாடுகளும் இந்த அமைப்பை தடை செய்துள்ளன. அதே நேரம் உலகம் முழுவதும் தங்கள் அமைப்பில் 239 நாடுகளைச் சேர்ந்த விசுவாசிகள் உள்ளதாகவும் 87 லட்சம் பின்தொடர்வதாகவும் இந்த அமைப்பு கூறி வருகிறது. இந்த அமைப்பின் மீது அமெரிக்கா, ஜெர்மனி உள்ளிட்ட பல நாடுகளில் ஏற்கனவே தீவிரவாத தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. இந்த அமைப்பின் மீதான பல தாக்குதல்களை நடத்தியவர்கள் தீவிர கிறிஸ்தவ வலதுசாரிகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.